அஸ்கிதங்க நமஸ்காரம், எல்லாருக்கும் வணக்கம். PRIYARAJANJT DESIGNER HUB-ஓட இந்த வீடியோவுக்கு welcome பண்ணுறேன். இந்த ட்ரெஸ்ஸோட ஃப்ரண்ட் நெக் டிசைன் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பியூர் வந்து ஒரு கேரளா சாரீங்க. ஃபுல்லாக ஜரிகை இருந்தது, தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்தது. இப்போ நாம் இதோட ஃப்ரண்ட் சைட் டிசைன் எப்படி பண்ணோங்கிறத பார்க்கலாமா? கீழே மேலேயும் 0.5 இன்ச்சுக்கு நான் வந்து ஸ்டிச்சஸ்க்காக அலோவ் பண்ணி விட்டுட்டேங்க. ஆம்கோல் லென்த்து வந்து 7 இன்ச்சஸ். இது வந்து 42 இன்ச்சு, 42 இன்ச் பாடி மெஷரோடது. ஸோ ஆம்கோல் லென்த்து வந்து 7, டோட்டல் லென்த்து வந்து 14, 10.5 ப்ளஸ் 2 இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சிங்க்கு. கீழே வந்து 11 இன்ச்சஸ் விட்டேன். பாட்டமில் வந்து டாட்டுக்காக வந்து 5.5 இன்ச்சஸில் அளந்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஹாஃப் ஆஃப் இன்ச் நம்ம எடுத்துப்போம். ஆம்கோல் ரவுண்ட் வந்து 9.5 இருந்தது. அண்ட் அவங்களோட நெக், ஃப்ரண்ட் நெக் வந்து 5.5. நெக்கோட வித் வந்து பார்த்திங்கன்னா 3 வேணும்னு சொன்னாங்க. ஸோ நான் 2.75ல வந்து மார்க்கிங் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் டோட்டலாக 3.5. இப்போது இது எல்லாத்தையும் நீட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் சைடு நாம் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி ஃப்ரண்ட் சைடில் பானா கழுத்து தான். ஸோ நார்மலாக நான் வரைஞ்சிக்கிட்டு எப்போவுமே பானா கழுத்து எப்படி வரைவோமோ அப்படியே வரைஞ்சிக்கிட்டு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சின்ன டிசைன் பண்ணணும், அதனால பார்டரை நல்லா கட் பண்ணிவிட்டு சென்டரில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நல்ல பக்கம், மெயின் துணியோட நல்ல பக்கம், அது மேலே அந்த பார்டர் கட் பண்ணது வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே லைனிங் வச்சுக்கிட்டேன். நாம் வந்து எப்போவுமே பானா நெக் எப்படி வந்து ஃபினிஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம். பட் லைனிங்கை மட்டும் பேக் சைடு திருப்பிக்க போகிறோம். பேக் சைடு திருப்பிக்கிட்டு எப்பவும் அடிக்கிற மாதிரி மடிப்பு தையல் அடிச்சுட்டு பானா நெக் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது வந்து நெக்கோட டாப்பில். இப்போது நம்ம இந்த பார்டர் வந்து ஸ்டிச் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு சைடும் ஷோல்டர் மொத்தம் 3.5. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 1.75க்கு, உங்களுக்கு 1.5 மாதிரி இருக்கும், பட் அது 1.75க்கு தான் நான் வந்து ஃபினிஷ் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா 1.5 வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ ஃபுல்லாக 1.5 அளந்துக்கிட்டு லென்த்து வேணும் இல்லையா, நம்மளோட நெக்லைன்லேருந்து 5.5 இன்ச்சஸ்லேருந்து அளந்துக்கிட்டேன். ஒரு ஹாஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சு வரைக்கும் விட்டுட்டு எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபுல்லாக ஜரிகை இருக்குது, எக்ஸஸாக நம்ம வந்து நிறைய துணி உள்ளே விடக்கூடாது. இந்த லேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இது நம்ம உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப பிளெயினாக இருந்தது, எந்த டிஃப்ரென்ஸும் தெரியலை. ஸோ நான் இதை ஆட் பண்ணேன். இதையும் அது உள்ளே வச்சு நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிளாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. கீழே வரும்போது அதே மாதிரி நான் வந்து பானா கழுத்து வந்து போட்டிருக்கேன், பார்த்துருக்கீங்களா? நான் உங்களுக்கு இந்த ப்ளூ கலரில் கோட் போட்டிருக்கேன். அதே அளவில் அழகாக மடித்து தைச்சிட்டாங்க. ரொம்ப ஈஸியாகவே வந்தது. போட்டு பார்த்துக்கும்போது கூட ஃபிட்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ஃப்ரண்ட் நெக் டிசைனோட வீடியோ தான் இது. ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாகவும் இருக்கும், பார்க்க நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி கண்டினியூஸாக நிறைய வீடியோஸ் வரப்போகுது, பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நெக் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமரோட விருப்பம் தான், அவங்க தான் செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க, சேமாக இதே மாதிரி வேணும் அப்படின்னு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன்.
இந்த டிசைன் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி சாரீ செலக்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவே வந்தது. சாரீலேருந்து நமக்கு எவ்வளோ துணி வேணும், அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாமே வந்து நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் அதையும் பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் அப்கமிங் டேஸில் ஃபுல்லாக ஆரி பற்றின டீட்டெயில்ஸ், சின்ன சின்ன ஷார்ட்ஸும் வரப்போகுது. அதையும் பாருங்கள். Thank you for வாட்சிங் my channel. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.